பொன்னமராவதியில் பேரூராட்சிக்கு சொந்தமான குப்பை கிடங்கு சுற்றுச்சுவர் அமைக்கும் பணிக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் பசுமாடு தவறி விழுந்தது. பத்திரமாக மீட்ட பொன்னமராவதி தீயணைப்பு துறையினர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பேரூராட்சிக்கு சொந்தமான குப்பை கிடங்கில் சுற்றுச்சுவர் கட்டுவதற்காக பள்ளம் தோண்டப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று அப்பகுதியில் சுற்றித் திரிந்த பசுமாடு ஒன்று குப்பை கிடங்கிற்காக தோண்டப்பட்டிருந்த குப்பை கிடங்கு பள்ளத்தில் விழுந்தது. இதை கண்ட அக்கம் பக்கத்தினர் உடனடியாக பொன்னமராவதி தீயணைப்பு நிலைய அலுவலகத்திற்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் அடிப்படையில் நிலைய அலுவலர் மணிகண்டன் தலைமையிலான குழுவினர் விரைந்து சென்று பசுமாட்டை கயிறு கட்டி உயிருடன் மீட்டு உரியவரிடம் ஒப்படைத்தனர். இதனால் உரிய நேரத்தில் சென்று பாதுகாப்பாக பசுமாட்டை மீட்ட தீயணைப்பு துறையினருக்கு பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.
தள்ளி விட்டுறாம.